Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான sweet snacks recipe தான் போட்டிருக்கேன். வீட்டில் பச்சரிசி இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் டின்னராகவும் கொடுக்கலாம். இதுக்கு ப்ரிப்பரேஷன் டைம் தான் டூ ஹவர்ஸ் ஆகும். பட் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிளான குயிக்கான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டு மூணு டைம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பச்சரிசியை தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போது தண்ணியெலாம் வடிகட்டிட்டு பச்சரிசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசி கூடவே நான் எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் தேங்காய், துருவன தேங்காய் போட்டுக்கிறேன். துருவன தேங்காய் இல்லைன்னா தேங்காவை கட் பண்ணி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுக்கலாம். இப்போது உங்களுக்கு தேங்காவும் இந்த பச்சரிசியும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துட போகிறேன். நல்லா நெழுக அரைச்சி எடுத்துன்னு வாங்க. தண்ணி தேவையான ஊற்றிக்கலாம். நல்லா நெழுக அரைச்சி எடுத்துன்னு வந்தால் தான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் நல்லாவே இருக்கும், சீக்கிரம் வெந்தும் வரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் நெழுக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதை ஒரு சிட்டி உப்பு மட்டும் போட்டுங்க அரைக்கும் போது நீங்கள். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ரவை தோசை நம்ம எப்படி எடுப்போம் தெரியுங்களா? தண்ணியை அந்த பதத்துக்கு இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வரும் ரெசிபி. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்து டேஸ்ட் இருக்காது, சீக்கிரம் வெந்தும் வராது. இந்த அளவு தண்ணி ஊற்றி நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதற்கிடையில் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். துருவன தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் பெரிய ஸ்பூனில். கூடவே Sugar ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் உங்களுக்கு தித்திப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுருக்கேன். பேனில் ஹீட் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனவுடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் ஊற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு மூடி வச்சுருங்க. அதிலே ஒன்று நல்லா வெந்து வந்துடும். ஒரு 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 நிமிஷத்தை எடுத்து திறந்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் சர்க்கரை கலவை இருக்குது தெரியுங்களா, அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மேலே நெய் ஊற்றினீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு ஒரு அரை செகண்ட் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து காமிக்கிறேன். தேங்காவில் இருக்க சக்கரை மெல்ட்டாகி கலர் மாற ஆரம்பிக்கும். நெய்யும் உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கா? இதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டா போதும். உங்களுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கே எனக்கு ஒரு அஞ்சாறு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி நெய் லைட்டாக ஊற்றி திரும்பி ஒரு அரை நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான ரெசிபி தாங்க. அரிசி ஊற வைக்க தான் ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். சிம்பிளான சூப்பரான ஸ்நாக்ஸு, ஸ்வீட் ரெசிபினே சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மேலே தேங்காய் சர்க்கரை எதுவும் போடாமல் தேங்காய் பச்சரிசி மட்டும் நல்லா அரைச்சி எடுத்து தோசை மாதிரி ஊற்றி கூடவே கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.